என் உயிர் காதலி, என் இதயம் தேடி வந்தவள், என் காதலின் நிலா, என் கனவின் கனவுகள் உயிர்.
பாட்டி, ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் பாட்டி.
சரிடா பேராண்டி, போயிட்டு வா.
அம்மா, ஸ்கூல் பேக்கும் லஞ்ச் பேக்கும் எடுத்துட்டு வாமா.
இருடா வரேன். ஆமா, உங்க அம்மா அப்படியே விதவிதமா சமைக்கிறா. லஞ்ச் பேக் ஒண்ணுதான் உனக்கு கேடு. அம்மா உனக்கு பிடிச்ச தயிர் சாப்பாடும் உருளைக்கிழங்கும் பொரியலும் வச்சிருக்கேன். எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துடணும், மீதியே வைக்க கூடாது, சரியா?
அம்மா, நீ எப்பவுமே தயிர் சாப்பாடு தாம்மா கொடுத்துடுற. எல்லாரும் சிரிக்கிறாங்க ஸ்கூல்ல. உன்னால எனக்கு ஒரே அசிங்கமா இருக்கு. வேற ஏதாவது செஞ்சு கொடு, அப்பதான் நான் எடுத்துட்டு போவேன்.
ஏண்டா காலையில வந்துருச்சு உனக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்குற திமிராடா பேசுற. ஆமா, தினம் தயிர் சோத்தையே கொடுத்துட்டீங்கன்னா பையன் கேட்காம என்ன பண்ண? எப்ப பார்த்தாலும் தயிர் சோறுதான். சோறாக்குவே ஏற மாட்டையா? ஒரு நாளைக்காவது குழம்பு வச்சிருக்கிறியா சொல்லு பார்க்கலாம். ஓ, குழம்பு வைக்கணுமா? குழம்பு உங்களுக்கு இங்கிருந்து கொண்டு போய் மகா வீட்டுக்கு கொடுக்குறீங்களே, என்னைக்காச்சும் அங்கிருந்து எனக்கு கொண்டு வந்து ஏதாவது கொடுத்துருக்குறீங்களா? இருக்கிறத வச்சு தானே சமாளிக்க முடியும். இவ்வளவுதான் இருக்கு வீட்டுல இருக்கிறத வச்சு தயிர் சோறு தான் கொடுக்க முடியும். வேணா உங்க கழுத்துல இருக்கிற செயினை அடகு வச்சு கொடுங்க, நான் வேணா விதவிதமா செஞ்சு போடுறேன். ஆ, நினப்ப தாண்டி உனக்கு நினப்பத்தான்.
அம்மா, தயிர் சாப்பாடு வந்தா நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்மா.
ஒழுங்கா போயிருடா, அடி வெளுத்து போடவும் பாத்துக்க.
போமா.
அவ கடற்கராடா பேராண்டி, நான் உனக்கு காசு தரேன், ஏதாவது கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிறியா?
ம், சரி பாட்டி.
இந்தா, ஏதாவது கடையில வாங்கி சாப்பிட்டுக்கோ.
சரி பாட்டி.
ம், நான் கேட்டா ஒரு காசை எடுத்து கையில வைக்காது. இப்ப பாரு, பேரன் புள்ள எல்லாத்துக்கும் பையன் எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியது. நான் மட்டும்தான் இளிச்சவா இந்த வீட்டுல, எனக்கு மட்டும்தான் ஒன்றும் தரதில்லை. இந்த கிழவி சரியான ஆளாக்கும். என்கிட்ட ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை அப்படிங்குமே இப்ப எப்படி காசு வந்ததாமா? இந்த ஆளு நமக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க அம்மாவுக்கு கொடுத்தாடுறான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எப்படி அவங்க அம்மா கையில் இவ்வளோ காசு இருக்கு? இன்னைக்கு வரட்ட அவனுக்கு இருக்கு.
அம்மா, ஸ்கூல் வேன் வந்துருச்சு, நான் போறேன்.
அழுகாம போடா, அதான் காசு வாங்கிட்டியல்ல. இவளுக்கு எப்ப பாரு என் மூக்குல இருக்கிற மூக்குத்தி மேலையுமே என் கழுத்துல இருக்கிற செயின் மேலையும் தான் கண்ணு. அடகு வச்சு தாங்குறா, வித்து தாங்குறா, இதே வேலையா இருக்கிறா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் புடுங்கிட்டு போயிடுவா போலயே. செய்யக்கூடிய ஆள் தானே, குடும்பமே அப்படித்தானே. எல்லாருமே ஊருக்குள்ள சொன்னாங்க, இவங்க அம்மா ஒரு சரியான ஆளு, வந்தோன்னே மாமியாரை முடிக்கி விட்டா ஆம்பளையாள் பேச்ச கேட்கவே மாண்டா அப்படின்னு. நான் தான் தேவையே இல்லாமல் போய் இவளை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன். அம்மா மாதிரி ஏதோ புள்ள, நான் கூட அம்மா வேற மாதிரி புள்ள வேற மாதிரி இருக்கலாம்ல நினைச்சு கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன். எல்லாம் என் தப்பு தான். காலையில முட்டை வாங்குற காசு கேட்டா இல்லைன்றுச்சு, இப்போ பையனுக்கு எடுத்து கொடுக்குது. நகையை கேட்டோன்னு காசு வந்துடுச்சு. இந்த நகையை நான் உங்ககிட்ட இருந்து எப்படி வாங்குறேன்னு பாருடி. ஏய், ஏதாவது குழம்பு வேடி, தயவு செய்து இன்னைக்கு தயிர் சோத்தை போட்டு உயிரை வாங்காத. வைக்கிற இருங்க. ம் கல்யாணம் மூச்சு வந்ததுல இருந்து என்னைக்கு வச்சிருக்கிற குழம்புன்னு வாடகையே காட்டினதே இல்லை. ஏதாவது பக்கத்து வீட்டுல போய் வாங்கிட்டு வருவேன், அதுதான் உனக்கு தெரிஞ்சது. லட்சுமி அக்கா, லட்சுமி அக்கா, ஆ வரேன் வரேன். என்னம்மா வசந்தி காலையில வந்திருக்க? அக்கா கொஞ்சம் குழம்பு இருந்தா தாங்கக்கா. என் மாமியாருக்கு நான் வச்சா சுத்தமா பிடிக்கிறது இல்லக்கா, ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்குதுக்கா. அதான் உங்ககிட்ட கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு போலான்னு வந்தேன். அதுக்கு என்னம்மா தந்துட்டா போச்சு, இரு கொண்டு வரேன். இந்தா வசந்தி. தேங்க்ஸ்க்கா, நீங்க வைக்கிற குழம்பு மட்டும் அம்புட்டு ருசியா இருக்குமாக்கும். அப்படியா? ஆமா கோய். சரி நான் போய் என் மாமியாருக்கு கொடுத்துட்டு வரேன், சரிங்களா? ஆ சரிம்மா, போயிட்டு வா. இப்படி சொல்லியே டெய்லி குழம்பு வாங்கிட்டு போயிடுறாப்பா. என்ன பண்றது, கேட்கும்போது இல்லைன்னா சொல்ல முடியும். லட்சுமி அக்கா வயசு வச்சா டெய்லி குழம்பு கொடுத்துருவாங்க போலயே. எப்படியும் இன்னைக்கு பொழுத ஓட்டியாச்சு, நாளைக்கு பார்க்கலாம். மக்களே, நீங்கள் வந்துட்டு சரணுக்கும் சோனிக்கும் பேக் கேட்டீங்க. நடுவில் வந்துட்டு நான் எப்படி சேஞ்ச் பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கள். அதை நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த பேர் பிடிக்கலன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் பிடிச்ச மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி கொண்டு வரேன். என்னால் அவ்வளோதான் முடியும். நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் சீரீஸில் நீங்கள் சொன்ன பேரை மாற்றிடுறேன். எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா திடீர்னு நான் மாற்றினேன்னா அந்த கதையே மாறிடுமா, அதனால தான் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சீரீஸ் நான் பார்த்துக்கிறேன், இதில் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க ப்ளீஸ். இதையும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் பார்க்க பார்க்க. பேர் மாறினா என்ன, அந்த கண்டென்ட்டு தான் நமக்கு முக்கியம். அவங்களுக்கு வர லவ் ஸ்டோரி நல்லா இருக்கா அதுதான் முக்கியம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிக்கலன்னா அப்புறம் வேணால் ஸ்கிப் பண்ணிக்கிறேன்னா பண்ணிக்கோங்க. எனக்கு ஸ்கிப் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல மனசே வராது. ஏன்னா நான் எல்லாருமே பார்க்கணுங்கிறதுக்காக தானே வீடியோ போடுறேன். ஒரு பத்து பேர் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்ன மாதிரிக்கும் நான் நீங்கள் வந்து பார்க்காதீங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா நீங்களும் பார்க்கணுங்கிறது தான் என் ஆசை. ஸோ பாருங்கள் ப்ளீஸ். அவ்வளோதான் மக்களே, thank you. அப்புறம் நம்ம த்ரீ ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு thank you சொன்னனான்னு தெரியல. ரொம்ப thanks. Three three hundred subscriber achieve பண்ணியிருக்கோம். இனி சீக்கிரமாக மென்மேலும் என் சேனல் வளர எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டுங்க. அப்படியே அதே மாதிரி ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். லைக்கை கிளிக் பண்ணிட்டு அந்த இதில் ஸ்வைப் பண்ணிங்கன்னா ஹைப் வரும். எனக்கு என்னோடய வீடியோஸை ஹைப் கொடுத்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். Thank you.
ஏய் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குடி, சாப்பிட்டு போகலாமா? இரு, அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்குறேன். பூமாரி, சந்தியா, சாப்பிட்டு போகலாமா? ஏய் நாங்கள் காலையிலேயே சாப்பிட்டு வந்துட்டோம்டி. ம், சரி ஒரு தோசை வேணா சாப்பிட்றோம். ஏய் சாப்பிட்றாங்களாமாண்டி, சாப்பிடலாமா? ம் எல்லாத்துக்குமே தோசை ஓகேவா? ம் ஓகேடி.
ஓகே.
அண்ணா நாலு பிளேட் தோசை. சரிங்க, ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாத்துக்கும் தட்டில் வச்சு தரேன். என்ன சந்தியா, காலேஜுக்கு வர்றதுன்னா சிம்பிளாக வருவ, இப்போ காலேஜ் விட்டு வெளியே வர்றதுக்குள்ளே போய் ஹேர் ஸ்டைல் மாற்றிட்டு வந்துட்டியே.
ஏண்டி நீ வேற, எனக்கு மாற்றணும்னு தோணுச்சு போய் சீவிட்டு வந்தேன். இதெல்லாம் ஒரு இதுவா?
<laughs> ஏய் நடிக்காதடி, இங்கே யாராவது சைட் அடிக்கிறதுக்கு வந்தியா என்ன?
ஏ அப்படியெல்லாம் இல்லடி, நீ வேற சும்மா இரு.
<laughs> சரி சரி. சந்தியா, சரண் வர்ற மாதிரி இருந்தா ஹேர் ஸ்டைல் மாற்றலாம், இப்போ எதுக்கு மாற்றிருக்க?
ஏய் சும்மா இருடி, நீயா ஏதாவது சொல்லாத. அவள் ஏற்கனவே கலாய்க்கிறா, நீ இப்படி சொன்னீன்னா அப்புறம் அவ்வளோதான்.
சந்தியா சீனியரை தான் நான் லவ் பண்ணுறான், அப்புறம் எதுக்கு சரணுக்காக ஹேர் ஸ்டைல் மாற்றணும்? இவங்க ஏன் அப்படி சொல்கிறாங்க? ஒரு வேளை தெரியாமல் சொல்கிறாங்களோ? சரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஆ இப்போ தான் சோனி உன்னை பார்க்குற மாதிரியே இருக்குது. நீ ஹாப்பியாக இல்லைனாலும் உன் ஃபேஸில் அந்த சேட்னஸ் தெரியாமல் இருக்குது.
அதுக்கு தாண்டி நான் வெளியே போகலான்னு சொன்னேன். இதுவே நீ கிளாஸுக்கு போயிருந்தீங்கன்னா நீயும் சேர்ந்து சோகமாக தான் இருந்திருப்பியே தவிர சந்தோஷமாக இருக்க மாட்டேன்.
அது என்னமோ கரெக்டு தாண்டி.
ஏன் பூமாரி, நீ யாரு கூடயே பேசிட்டு இருந்தீல்ல, அது யாரு? ஏ அது நம்ம சீனியர்டி, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம். ஓஹோ, சும்மா பேசுறதுக்கு தான் தனியாக கூப்பிட்டு போய் பேசினாங்களா? அட சும்மா இருடி, நீயே அதாவது வளரிட்டு இருக்காத, இருக்கிற பிரச்சனை எதுவுமே தெரியாம. பிரச்சனையா? அட சொல்றேன்டி, அவ கலாய்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது சொல்லி எடுத்து விட்டாள்னா அப்புறம் இது பிரச்சனையில தான் வந்து முடியும். நமக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்குது, இதில் இதையும் வேற சேர்த்திக்கணுமா? அதுக்காக சொன்னேன். ம் ஏன் சோனி, காலையில் ஏன் நீ சோகமாக இருந்த? அதுதான் சொன்னேன் லேடி, ஹெட்டேக்னு. ம் சரி. ம் கொடு. தோசை நல்லா இருக்குல்ல, நான் கூட கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், தள்ளுவண்டி கடை தானே அப்படின்னு நினச்சேன். தள்ளுவண்டி கடையில் தானே டேஸ்ட்டாக இருக்கும். இதோட அருமை தெரியாதவங்க தான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் போகிறாங்க. ஆனால் அங்கே கொஞ்சம் நீட்டாக இருக்கும்ல.
அப்படியெல்லாம் இல்லை சோனி, இங்கே நம்ம கண்ணு முன்னாடியே செய்கிறாங்க. ஆனால் அங்கே எங்கேயோ செய்கிறாங்க. இல்லைன்னா நம்மளே எடுத்து போட்டுக்க சர்விங் கூட இருக்காது, நம்மளே எடுத்து போட்டுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இங்கே இருக்கவங்க நம்ம கண்ணு முன்னாடியே தான் செய்கிறாங்க. ஆனால் நம்ம தான் அதை நீட் இல்லைன்னு சொல்கிறோம். அங்கேயும் கிச்சன் இப்படி தான் இருக்கும்.
ஆமாம் சோனி, சமைச்ச சமைக்கிறதுனாவே கிச்சன்லாம் மிஸ் ஆகும்ல. அவங்க உள்ளே செய்கிறதுங்கிட்டி நமக்கு அதெல்லாம் தெரியறதில்ல. இங்கே அவங்க வெளியவே செய்கிறங்கிட்டி நமக்கு கொஞ்சம் நீட்டாக இல்லாத மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாமே ஒன்று தான். என்ன அவங்க கொண்டு வரும்போது ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்குது, அதுக்கே உட்பட்ட காசை வாங்கிக்கிறாங்க. தேவையில்லாமல் காசு கொடுத்து சாப்பிட்டு வரோம். பேசாமல் இங்கேயே சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கலாம். ம் கரெக்டு தாண்டி நீங்கள் சொல்கிறது. சரி சரி, அந்த சீனியர் கதை என்னாச்சு? ஏய் சும்மா ரெடி, எங்கிட்ட அடி வாங்காத. இன்னைக்கு கலை பூமாரி கிட்ட அடி வாங்காம போக மாட்டா போலயே. ஆமாண்டி, அவளை அடிச்சாதான் சரியா வரும்.
சீனியர் பேச்சை எடுத்தாலே பூமாரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கல்ல. நான் தான் தேவையே இல்லாமல் நழுவிட போயிட்டேனோ. சரி, சந்தோஷமாக இருந்தால் எனக்கு ஓகே தான். அவள் என் ஃப்ரெண்டு தானே. எனக்கு என்ன டென்ஷன்னா, அவள் நான் லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சும் அவங்கள லவ் பண்ண தான் எனக்கு டென்ஷன். கமெண்ட்ஸில் வந்து பூமாரியை புரிஞ்சுக்க சொல்லி நிறைய பேர் சொன்னீங்க. அதே மாதிரி நேற்று ஓட்லையும் பூமாரி தான் பாவங்கிற மாதிரி சொன்னீங்க. ஆனால் என் நிலமையிலிருந்து யோசிச்சு பாருங்களேன். நான் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன், நான் தான் ஃபஸ்ட்டு லவ் பண்ணுறேன், இவளை நம்பி எல்லாமே சொல்கிறேன். பட் அவங்க வந்து இவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணால் எனக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் சொன்ன மாதிரி நான் பூமாரிக்கே விட்டு கொடுத்துட்றேன். பூமாரியும் புரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி என் ஹேர் ஸ்டைல் மாற்ற சொல்லியிருந்தீங்க, அதுவும் மாற்றிருக்கேன். நல்லா இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி சோனிக்கும் சரணுக்கும் தான் பேர் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. நான் சரணெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படியெல்லாம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு இருந்தே இப்படி தான் யோசிச்சிருக்கேன், இதுதான் கதை அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்கிறது புரியுது. நான் நெக்ஸ்ட்டு டைம் வேறு ஏதாவது கதை க்ரியேட் பண்ணலான் இருக்கேன். அதில் வந்துட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் வேணால் பேராக போடலாம். ஆனால் இப்போதைக்கு நான் சரண்ணை விட்டு கொடுக்க மாட்டேன். சரண் சந்தியா தான் இந்த எபிசோட்ஸோட பேர். சாரி மக்களே, இது வந்துட்டு நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, நான் இப்படி தான் கதை கொண்டு போகணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் மாற்றினேன்னா எனக்குமே கொலாப்ஸ் ஆயிரும். எனக்குமே என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் போயிடும். அதனால தான் வந்துட்டு எப்படி மாற்றுறது அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி சீனியருக்கு சந்தியா இல்லைன்னு முடிவாயிருச்சு. மறுபடியும் ச சரணுக்கும் சந்தியா இல்லைன்னு முடிவு பண்ணால் அப்போது சந்தியா கேரக்டர் ரொம்ப டவுன் ஆன மாதிரி ஆயிரும்ல. அதுக்காக தான் பார்க்குறேன்.
சரிடி போகலாமா? ஏய் சோனி, நீயே எனக்கும் சேர்த்து பே பண்ணிடு, நான் உனக்கு ஜிபே பண்ணுறேன். யாரு நீ தானே? இது வரைக்கும் எவ்வளோ தடவை இப்படி சொல்லியிருக்க தெரியுமா? ஆனால் ஒரு வாட்டி கூட ஜிபே பண்ணதே இல்லை. <laughs> விடுடி விடுடி, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள சாதாரணம். ஒரு தோசை கூடவா எனக்காக காசு தர மாட்டேன்? அதுக்கு காசு கொடுன்னு சொல்லிடி கொடுத்துருவேன். அதை எதுக்கு- அதை என்ன ஜிபே பண்ணுறேன்னு அப்படி சொன்னா தானே சமாளிக்க முடியும். ம் நல்லா சமாளிக்கிறீங்கடி. பூமாரி சந்தியா, இந்த டைம் நானே கொடுத்துறேன், நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கொடுத்துருங்க. ம் ஓகேடி. எவ்வளோ ஆச்சு?
ஆ, என்ன சாப்பிட்டீங்கம்மா?
நாலு தோசை சாப்பிட்டாங்க ஐயா.
ஆ, ஒரு தோசை வந்து இருபது ரூபாம்மா.
அப்போது எண்பது ரூபாயா? இருங்க.
போயிட்டு வரேண்ணா.
ஆ சரிம்மா.
போலாமாடி? ஆ கிளாஸுக்கு அடி. இன்னைக்கு கட்டடிச்சது கட்டடிச்சதாகவே இருக்கட்டும். நீ நம்ம எங்கேயாவது போயிட்டு வரலாமா? படத்துக்கு, பார்க்குக்கு அந்த மாதிரி. ஏண்டி நீ வேற எங்கடி போகிறது? பக்கத்துலேயே ஒரு முருகன் கோயில் இருக்குடி, அங்கேயாவது போகலாம் வாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க. இப்போ தானடி சாப்பிட்ட. இருந்தாலும் கோயில் பிரசாதம் மாதிரி வராதல்லடி, வா போகலாம். சரி வா, பார்க்குக்கு போகலாம், கோவிலுக்கெல்லாம் வேணாம். ஏய் உங்களுக்கெல்லாம் ஓகே வாடி? ஓகே தாண்டி. ஓகே இல்லைன்னா விடவா போகிறேன்? <laughs> கண்டிப்பாக விட மாட்டேன், வாங்க போகலாம்.